Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. நான் சபிதா ஜோசப். இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒருவராக இருப்பவர் தம்பி வேடன். வேடன் ஒரு காலத்தில் ஒரு வேடன் ஒரு படம்லாம் வந்துச்சு. அதை தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து கத்தர் அப்படின்னு ஒரு பாடகர் இருந்தார். அவர் கிராமங்களில் தோறும் போயிட்டு அந்த நக்சல்பாரிகள் பற்றி, அதே அந்த கம்யூனிசம் பற்றி இவர் பாட ஆரம்பித்தாருன்னா அந்த கிராமங்களே சுற்றி அப்படியே சூழ்ந்து அப்படியே நிற்கும். அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் அவரை கவனித்து பார்த்தாங்க. அவருடைய பாடல்கள் அந்த அளவுக்கு ஒரு சமூக அக்கறையோடு பாடப்பட்டது அந்த பாடல்கள் எல்லாமே. எனவே அந்த பாடல்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது அன்றைக்கு அந்த கத்தர். இன்றைக்கு வேடன் அவருடைய பாடல், அவர் மேடை ஏறினாலே கூட்டம் குவிந்து கிடக்கிறது. அதுவும் இளைய பட்டாளம், அவரை சுற்றி ஒரு இளைய பட்டாளம், ஒரு அவ்வளோ உணர்ச்சி பூர்வமாக அவ்வளோ எழுச்சியோடு அந்த இளைஞர் பட்டாளம் சேருவது வந்து ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனையோடு அவர் செய்கின்ற அந்த விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஈர்ப்பை கொடுத்திருக்கிறது. இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஒரு முற்போக்கு சிந்தனையும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் கேரளாவில் இப்போது ஒரு கல்வி நிறைந்த ஒரு நாடாக இருக்கின்ற கேரளாவில் அவருடைய முழக்கம் அங்கிருந்து ஆரம்பமாகுது. அந்த முழக்கத்திற்கு முதல்ல வந்து கேரளா சூப்பர் ஸ்டார் மம்முட்டி வந்து வரவேற்பு கொடுக்குறாரு. அந்த தம்பி பேசட்டும் விடுங்க, அவர் மனம் விட்டு பேசட்டும், ஏன் அவரை வந்து நீங்கள் யாருமே தடை போடாதீங்க, அவருடைய பேச்சு வரட்டும் அப்படின்ட்டாரு. அவருக்கு வந்து அவரும் வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவர் மம்முட்டி. அந்த வகையில் அவர் வந்து யாருடைய சிந்தனையும் தடை செய்யக்கூடாது, எல்லோரும் பேசட்டும், மனம் திறந்து பேசட்டும், அப்போ தான் வந்து அது மிகப்பெரிய ஒரு வெகுஜன மக்கள் மத்தியிலே போகும் அப்படின்னு நினச்சார். அதே மாதிரி அவர் அவருடைய பேச்சுக்கு பிறகு பார்த்தீங்களா, கேரளா முழுக்க இளைஞர்கள் பட்டாளத்தில் அவருக்கு பின்னால் நின்று அணிவகுத்து நிற்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து சங்கிகள்லாம் அவரை பார்த்து கொஞ்சம் மிரண்டு போகிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சீமான், அண்ணன் சீமானும் அவரை வந்து வாழ்த்தி, அந்த தம்பி பேசட்டும், என்னுடைய தம்பி பேசட்டும், நான் இங்கே பேசுகிறேன், அவர் என் தம்பி அங்கே பேசுகிறார் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் வந்து என்னுடைய அருமை தம்பி என்று அவரை புகழ்ந்து அன்போடு மெச்சி அவர் அரவணைத்து கொண்டு பேசுகின்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த தம்பியை, வேடனை தன்னுடைய தம்பியாக, அருமை தம்பியாக செல்லும் இடங்களெல்லாம் அவரை சிறப்பித்து பேசி கொண்டிருக்கிறார். அவரும் வேடனும் கூட என்னுடைய அண்ணன் திருமாவ என்று சொல்ல அந்த இணைப்பு அவர்களுக்குள் ஒரு பாசமான பந்தமாக உருவாகி இருக்கிறது. அதனால் அவருக்கு வந்து அந்த வரவேற்பு திரும்பிய பக்கமெல்லாம் வரவேற்பு மிகப்பெரிய அளவில் கிடைத்து கொண்டிருக்கிறது.
அவர் பிறந்த ஒரு இடமாக இருந்தாலும் வளர்ந்த ஒரு இடமாக இருந்தாலும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் இருப்பது, மக்கள் மத்தியில் அவர் வந்துவிட்டார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில சில புரட்சியாளர்கள் அல்லது சில விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய முற்போக்காளர்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஜானரில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் கருப்பர்கள் மத்தியில் இருந்து வந்தவர்தான் முகமது அலி என்கின்ற குத்துச்சண்டை வீரர். குத்துச்சண்டை வீரர்களுக்கே அந்த கருப்பர்களை சேர்த்து கொள்வதில்லை என்று அவர்களை புறந்தள்ளி கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர் வந்து உலக அளவில் மிகப்பெரிய சாம்பியனாக வந்து வெகு ஜனங்களோடு கொண்டாடப்பட்டவர், பேசப்பட்டவர் முகமது அலி குத்துச்சண்டை வீரர், உலக குத்துச்சண்டை சாம்பியன் என்று கொண்டாடப்பட்டார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவர் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த, தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த, அதே போல தான் தம்பி வேடனும் இங்கு அவருடைய குரலை உயர்த்தி அவர் பாடும்போது இளைஞர்கள், இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் என்று வித்தியாசமின்றி அவர் ஓடி வந்து அவருடைய கை குலுக்குவதும், ஹக் செய்வதும், அவரோடு நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வதும், அதாவது ஒரு பெரிய மாஸ் ஹீரோக்களுக்கு உண்டான ஒரு மாஸ் அவருக்கு வந்திருக்கிறது. பெரிய பெரிய மாஸ் ஹீரோக்கள் தான் வந்து பெரும்பாலும் வெளியே போனாலே அவங்களுக்கு ஒரு கூட்டம் சேர்ந்துடும். அதை விட ஒரு நிஜமான ஒரு மாஸ் ஹீரோவாக அவர் உருவாகி இருப்பது எல்லோருக்குமே ரசிக்க வைக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஈழத்தைச் சேர்ந்த ஒரு புத்திரனாக அவர் வந்திருக்கின்றார். ஈழத்தின் வலியும் அவருக்கு தெரியும், ஈழத் தமிழர்களின் வலியும் தெரியும், புலம்பெயர்ந்த தமிழர்களின் வலியும் தெரியும். அவருடைய பாடல்களில் அந்த வலி, வேதனை எல்லாமே அந்த முற்போக்கு சிந்தனையோடு எழுச்சி கொள்ள வைக்கின்ற பாடல்களாக வந்து கொண்டிருக்கின்றன. அதை ரசித்து எல்லோருமே பாடிக்கொண்டு அவருடைய பாடலை தொடர்ந்து பாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஒரு சில பாடகர்கள் தான், சில பாடகர்கள் வருவார்கள். அவர்கள் பெரும் சாதாரண ஒரு பாடகராக மட்டும் இருந்துவிட்டு ஏதோ சில சினிமா பாடல்கள் அல்லது பக்தி பாடல்களை பாடிவிட்டு மக்களுடைய அபிமானத்தையும் அன்பையும் பெற்று செல்வார்கள். ஆனால் இவரோ மக்களை, அதுவும் குறிப்பாக இளைஞர்களை எழுச்சி கொள்ள வைக்கும் அளவுக்கு தன்னுடைய கம்பீர குரலால் பாடும்போது அப்படியே கர்ச்சனையாக வருகிறது. அப்படியே அந்த கூட்டமே அப்படி அமைதியாகி விடுகிறது. அந்த அளவுக்கு அவருக்கு வரவேற்பு இருக்கிறது. அதை பார்க்கும்போது நமக்கும் அந்த வரவேற்பை ஒரு பாராட்டி வரவேற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும். அந்த அளவுக்கு தம்பி வேடனின் சிம்மக்குரல், அவருடைய சொற்கள், அவருடைய கவிதைகள் எல்லோரும் ரசிக்கக்கூடியவைகளாக, எல்லோருக்கும் ஒரு உணர்ச்சி வேகத்தையும், அதாவது எழுச்சி கொள்ளவும் ஒரு முற்போக்கு சிந்தனைகளை உருவாகவும் காரணமாக இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஈழத்தில் பல தருணங்களில் பல போராளிகள் குழுக்கள் மோதலில் நடக்கும்போது மிகப்பெரிய 2009 நடந்த மிகப்பெரிய அந்த போரில் பல ஈழவர்கள் பல பேர் கொல்லப்பட்டனர், படுகாயம் செய்யப்பட்டனர், படுகொலை செய்யப்பட்டனர். அப்படி இருந்தவர்களில் தப்பித்து ஒரு சிலர் தப்பித்து வந்தனர். அப்படி தப்பித்து வந்தவர்தான் வேடனின் தாயார். அவரோடு வந்தவர்தான் வேடன். இவரை வந்து சில பேர் மலையாளி என்பார்கள், சில பேர் ஈழத்தமிழர்கள் என்பார்கள். அசல் ஈழத்தமிழர் தான் அவர். அங்கிருந்து புலம்பெயர்ந்து பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். அதாவது ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து சென்ற பிறகுதான் தமிழ் உலகமெல்லாம் சென்றது என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு முன்பு தமிழ் உலகமெல்லாம் சென்றிருக்கிறது. ஆனால் ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்த பிறகுதான் பார்த்தீர்கள். ஆனால் ஜப்பானில் வந்து தமிழ் படம் பார்க்கப்படுகிறது, லண்டனில் தமிழ் படம் பார்க்கப்படுகிறது, அமெரிக்காவில் தமிழ் படம் பார்க்கப்படுகிறது. தமிழ் படங்களுக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு, தமிழுக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைத்திருக்கிறது என்றால் இந்த ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து சென்றது தான். அதே போல தான் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்தான் வேடன். இவர் அவருடைய தாயாரோடு வந்தார். இங்கு வந்து அப்படியே இருந்து படித்து இது தன்னை வளர்த்து கொண்டார். அந்த உணர்வுபூர்வமான ஈழத்தமிழராக தன்னை வளர்த்து கொண்டதால் அவருடைய உணர்வு, அதனுடைய பாடல்களில் அவருடைய தாய்நாட்டின் விடுதலைக்கான ஈழத்தமிழர்களுக்கான அந்த உணர்வு, எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் தன்னுடைய குரல் சென்று அவர்களுக்காக போராட வேண்டும் என்று சேகுவரா சொன்னது போல, போராளி சேகுவரா சொன்னது போல, எங்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எந்த நாட்டில் ஒரு மக்கள் பாதிக்கப்படுகிறாரோ அங்கே சென்று நான் புரட்சி செய்ய வேண்டும் என்று சேகுவரா விரும்பினார். அதுபோல தான் இவரும் கூட கேரளாவில் வந்து தன்னுடைய குரலை, சிம்ம குரலை, எழுச்சியான குரலை எழுப்பியிருக்கின்றார். அந்த குரலின் மூலமாக ஈழத்தமிழர்களின் வலியை, வேதனையை, அவர்கள் பட்ட கஷ்டங்களை, அவர்கள் அடைந்த நஷ்டங்களை, அவர்கள் புலம்பெயர்ந்து சென்று தவித்து கொண்டிருக்கின்ற அந்த வாழ்வை, அவருடைய வாழ்வு அந்த எல்லாமே அவருடைய கவிதைகளில், பாடல்களில் அப்படியே எதிரொலித்து கொண்டிருக்கின்றன. அதை கேட்கின்றவர்களெல்லாம் உணர்வு பூர்வமாக ஈழத்தமிழர்களின் வலியை, வேதனையை உணரும் வகையில் அவர் செய்திருக்கின்றார். இந்த பாடலின் எழுச்சிதான் உழைக்கும் மக்கள் மத்தியிலும் அதே சமயத்தில் சில சங்கிகளையும் முறைக்கவும் அவர்களை பார்த்து சாட்டையடி கொடுக்கவும் இந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றன, அவருடைய பாடல்கள் அமைந்திருக்கின்றன. வேடனின் குரல் இன்னும் ஓங்கி ஒலிக்க வேண்டும். அவருடைய பெயர் வேறொரு பெயர் அவருக்கு, ஆனால் வேடன் என்கின்ற பெயரை அவர் புனைப்பெயர் வைத்து கொண்டுதான் இந்த பாடல்களை பாடி வருகிறார். அந்த புனைப்பெயர் வேடன் என்பதும் மிகப்பெரிய அருமையான பெயராக தான் இருக்கின்றது. வேட்டையாடுவது தான் ஒரு வேடனின் வேலை.
தீமைகளை வேட்டையாடுவது, தனக்கு எதிரானவர்களை வேட்டையாடுவது, தன் மொழிக்கு எதிரானவர்களை, தன் சந்ததிக்கு எதிரானவர்களை, தன்னுடைய சமூகத்துக்கு எதிரானவர்களை வேட்டையாடும் வேடனாக தான் இவர் இருக்கின்றார். இவருடைய குரல் ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஓங்கி ஒலிக்க வேண்டும். இன்னும் அவரை சந்திக்கும் போது இன்னும் நாம் பேச நிறைய விஷயங்கள் கிடைக்கும். பேசலாம், சந்திக்கலாம். இன்னும் அவரை பற்றிய சில விஷயங்கள் இன்னொரு தருணத்தில் சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.